இல்லை, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்கிறியா?
ஆமாம். யாருக்கிட்ட கேளு.
ஒன்ட்டதான். ஒரு ஊரில் வந்து ரெண்டு மாடு இருந்துச்சு.
சரி
ஒரு மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லு, இன்னொன்று மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லாத.
சரி சரி.
அந்த மறுபடியும் சொல்லாதங்கிற மான் தண்ணிக்குள்ளே விழுந்து செத்து போச்சு.
ஆ, மறுபடியும் சொல்லு.
மீதி இருக்கிறது என்ன மான்? ஒரு ஊரில் ரெண்டு மான் இருந்துச்சு.
ஆமாம்
ஒரு மான் பேர் என்ன? மறுபடியும் சொல்லு.
ஆமாம்.
இன்னொரு மான் பேர் என்ன?
மறுபடியும் சொல்லாத.
இன்னொரு மறுபடியும் சொல்லாதங்கிற மான் தண்ணிக்குள்ளே விழுந்து செத்து போச்சு.
ஆமாம்.
மீதி இருக்கிறது என்ன மானு?
மறுபடியும் சொல்லு.
ஒரு ஊரில் ரெண்டு மான் இருந்துச்சு.
இருந்துச்சு.
ஒரு மான் பேர் என்ன? மறுபடியும் சொல்லு.
ஆமாம்.
இன்னொரு மான் பேர் என்ன? மறுபடியும் சொல்லாத.
சொல்லாத.
அந்த மறுபடியும் சொல்லாதங்கிற மான் தண்ணிக்குள்ளே விழுந்து செத்து போச்சு.
ஆமாம்.
மீதி இருக்கிறது என்ன?
மறுபடியும் சொல்லு.
ஒரு ஊரில் ரெண்டு மான் இருந்துச்சு. ஒரு மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இன்னொரு மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லாத. அந்த மறுபடியும் சொல்லாதங்கிற மான் தண்ணிக்குள்ளே விழுந்து செத்து போச்சு.
ஆமாம்.
மீதி இருக்கிறது என்ன மானு?
மறுபடியும் சொல்லு.
ஒரு ஊரில் ரெண்டு மான் இருந்து.
அட மசுரு, இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா காலையில் 5 மணி ஆயிரும். ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் தான் ஓட்டணும்.
அப்போ தெரியுது இல்லை?
ஆசாரிக்கு வேலை இல்லாம ஆயிரும்.
அடுத்ததுக்கு வா.
ஆ ஆ, பரவாயில்ல, அருமை.
ம்.
ஆ ஆ,
ஆமா, இந்த இடத்துக்கு வர காரணம் என்ன?
இந்த இடத்துக்கு ஆ, இப்போ நீ கேட்டியல்ல, நான் சொன்னேன்ல, அப்போ நான் கேட்கணும்ல.
ஆ ஆ, ஆமா ஆமா, கேளு.
ஆ, பஞ்சில் இல்லாத திரி, பஞ்சு இல்லாத திரி, கொம்புல இல்லாத தேனு, ஆ, விதை இல்லாத நாற்று.
ஆ சரி.
பஞ்சில் இல்லாத திரி வேணும், கொம்புல இல்லாத தேனு வேணும், ஆ, விதையில் இல்லாத நாற்று வேணும்.
ஆ சரி.
சொல்லு,
உனக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமான்னு கேட்டேன்.
என்ன தெரியும்?
இப்போ நீ கேள்வி கேட்டியல்ல, உனக்கு தெரியுமா?
ஆ, இப்போ நீ உனக்கு தெரிஞ்சதானே நீ கேள்வி கேட்ட என்ன?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும்.
சரி, சொல்லிட்டேன்.
நான் கேள்வி கேட்டேன், நீ சொல்லிட்ட. என்ன இப்போ நீ என்கிட்ட கேள்வி கேட்டிருக்க, நீ கேட்ட கேள்விக்கு பதில் உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமாம். ஆ, உனக்கு தெரியுமா தெரியாதா?
இது கேள்வி கிடையாது.
இது கேள்வி கிடையாது.
உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியும்.
தெரியுமில்ல?
தெரியும்ல.
அப்ப தெரிஞ்ச கேள்வியை யாரும் கேட்டா சொல்லுவாங்களா?
அது அப்படி இல்லை, இது தெரியாது.
தெரியாத கேள்வியை கேளு.
உனக்கு தெரியுதா?
ஆ, உனக்கு தெரியுமில்ல?
உனக்கு தெரியுதா? ஆ, எனக்கு தெரியும்.
அப்ப தெரிஞ்சா சொல்லு.
ஆஹா, உனக்கு தெரியுதா சொல்லு. உனக்கு தெரியுதா சொல்லு. உனக்கு தெரியணும்ல, எனக்கு தெரியுது.
ஆ,
உனக்கு தெரியணும்ல, நீ சொல்லணும்ல, அப்பதான் திறமசாலி.
நான் என்ன கேட்கிறேன்னா அந்த கேள்வியை திருப்பி சொல்லு.
ஆ, கொம்பில் இல்லாத தேனு, பஞ்சில் இல்லாத திரி, விதை இல்லாத நாத்து, இந்த மூணும் விளக்கம் சொல்ல வேணாம். என்னன்னு சொல்லு.
இன்னொரு வாட்டி சொல்லு பார்ப்போம்.
நீ என்ன பேசுறாய் பேச்சு?
இல்லை, இன்னும் ஒரு வாட்டி சொன்னா கொஞ்சம் புரிஞ்சுக்கோன்னு பார்க்குறேன். சொல்லு.
இதான் 3 வாட்டி 4 வாட்டி சொல்லிட்டேனே.
டேய், பஞ்சில் இல்லாத திரியான்.
இன்னும் ஒரு வாட்டி சொல்லு. அட நீ சொல்லாதயா, அவர் சொல்லணும்.
ஆ,
சொல்லு.
அவர் என்ன சொல்லணும்? அவர் நான் சொல்லிட்டேனே.
இல்லை இல்லை, அந்த கேள்வி இன்னொரு வாட்டி சொல்ல.
ஆ,
மறுக்கா இன்னொரு வாட்டி சொல்ல.
மார்க்கெட் சொல்லணுமா?
ஆ
பஞ்சில் இல்லாத திரி, பஞ்சு இல்லாத திரி.
இப்படி படபடலாம் சொன்னா மாசு கூட நான் சொல்ல மாட்டேன்.
ஆ, பொறுமையாவா?
பொறுமையா சொல்லியா? பொறுமையா சொல்லு.
அதுக்காக கீழே போடுறா, சொல்லதுக்கு திறமையில்ல, சாமான்களை கீழே போடுறா.
ஆ எனக்கு தெரியும், சொல்ல தெரியும்.
சொல்ல தெரியும்.
ம்
சரி சொல்லு. பஞ்சில் இல்லாத திரி, கொம்பில் இல்லாத தேனு, விதை இல்லாத நாத்து.
ஆ
சொல்லு.
பஞ்சில் இல்லாத
திரி.
பஞ்சு இல்லாத திரி,
பஞ்சு இல்லாத திரி, விலை இல்லாத
விதை இல்லாத நாத்து.
நாக்கு.
நாத்து.
இப்போ இன்னொன்று சொன்னீங்களா, கொம்புல?
கொம்புல இல்லாத தேன்.
ஆ
சொல்லு, அது என்ன?
அதான் சொல்லிட்டேனே.
என்ன சொல்லிட்ட?
இப்போ என்ன சொன்னேன்?
இதுதான் சொல்றதா?
ஆமா.
இல்லை இதுதான் கேள்வி கேட்கிறதா?
உனக்கு தெரியுமா தெரியாதா?
யாருக்கு?
உனக்கு.
உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியும்.
தெரியுமா சொல்லு.
உனக்கு தெரியுமா?
சொல்லு.
உனக்கு தெரியுமில்ல?
உனக்கு தெரியுமா தெரியாதா?
அட இருங்க, இந்த கேள்வி கேட்டது நீனு.
அட இருங்க, நான் சொல்றேன், நான் கேட்டேன்.
உனக்கு தெரியுமில்ல?
உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியும்.
உனக்கு தெரியும், சொல்லு.
அப்ப உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாது.
தெரியாது.
ஆ,
அப்ப தெரியாதவளுக்கு சொன்னாலும் புரியாது.
அப்படி இல்லை. ஆஹா, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
தெரியாதவளுக்கு சொன்னாலும் புரியாது.
சொல்லு சொல்லு சொல்லு.
ஆ உனக்கெல்லாம் சொன்னாலும் புரியாது.
ம், சொல்லு. புரியாது.
ஆமா ஆமா புரியாது.
அது ஒரு கேள்வியா? சொன்னால் புரியாது. மறு சொல்லு.
ஆ நீ சொல்லு மீண்டும் அந்த கேள்வியை.
என்ன? எந்த கேள்வியா?
இப்போ கேட்டியலன்ட்ட அதை இன்னும் ஒரு வாட்டி சொல்ல சொல்கிறேன்.
ஆமா, வேற கேள்வி சொல்லணுமா?
ஆமா வேற கேள்வி கேளு.
அதுக்கு பதிலை சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க.
நீ இங்க நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. அடுத்த கேள்வி நான் சொல்ல கேட்கிறேன்.
நீ ஆசாரி, நான் யாரு?
நான் சரி. நீ அந்த அரண்மனைக்கு சேவுகன்.
பூசாரி.
நான் அரண்மனை விட்டு எங்கே போவேன்?
அவன் எங்கேயும் போக மாட்டான், அங்கே தான் காவலாக இருப்பா.
அங்கே தான் இருப்பேன்.
இருப்பேன்.
நீ எங்கே போற?
நான் எங்கே போவேன்? என் தொழிலை பார்க்க நான் போவேன்.
எங்கே எங்கே சுத்துவ?
எங்கெங்கே சுற்றுறதுக்கெல்லாம் நான் போக மாட்டேன்.
ஆ ஆ அடிப்ப, உருக்குவ.
விடிஞ்சிருந்துச்சா என் பட்டறைக்கு போவேன், கலப்பை வரும் அடிப்பேன், தங்கம் வரும் உருக்குவேன், செய்வேன்.
ஆமா.
உன் பொண்டாட்டிக்கு போட்டிருக்கிறத யாரும் செஞ்சது தெரியுமா?
என் பொண்டாட்டியை விட்டு தள்ளு.
உன் பொண்டாட்டிக்கு.
என் பொண்டாட்டியை பத்தி பேசினீன்னா அவ்வளோ நடக்கிறது வேற
சரி,
டேய்
ஆயிரும்.
அப்படி பொண்டாட்டி.
டேய், உன் பொண்டாட்டியை போட்டது யார் தெரியுமா?
ஆ,
அவர்தான்.
இப்போ என்ன சொன்ன?
ஆமா, உன் பொண்டாட்டிக்கு போட்டு,
என்னையா போட்டேன்? தொங்க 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 போட்டிருக்கேன்ல, போட்டேன்ல.
உன் பொண்டாட்டிக்கு தொங்க போட்டது யாருப்பா?
ஆ,
டேய், உன் பொண்டாட்டிக்கு தெங்க தெங்க போட்டாராம்டா.
தொங்க தொங்க போட்டாருல என்னடி?
அது லேசு நினைச்சிரியா? உன் பொண்டாட்டி போட்டுக்க தெரியுமா? போட்டிருக்கலங்கண்ணே, போட்டுருக்கல இந்த ஆழத்தில். அது யார் செஞ்சது?
ஆசாரி நீ மாட்டிக்குவாப்பா.
ஆ, நான் மாட்டிக்கிட்டாலும் பரவாயில்ல.
கேமரா ஓடிக்கிட்டு இருக்கு. என் பொண்டாட்டி வீட்டில் இருந்து செல்லில் பார்த்துக்கிட்டு இருக்கு.
நீ எத்தனை கேமரா ஓடினாலும், எத்தனை கேமரா ஓடினாலும் ஓடச்சான்.
காலையில் இங்கே நீ எந்த ஊரு?
சரி, அது மட்டும் இல்லை.
ஆகா, என் பொண்டாட்டியை போட்டது நீ தானே?
ஆ ஆ, என்ன?
போட்டியா?
ஆமாம் போட்டேன்.
போட்டியா?
ஆமாம், பொண்டாட்டி போட்டது நான் என்னது?
ஆ ஆட எத்தனை வாட்டி போட்ட? எத்தனை வாட்டி?
மூக்குக்கு போட்டேன்,
மூக்குல போட்ட?
மூக்கில் விட்டு போட்டியா?
ஆமா. யோ செத்து போவாயா?
கழுத்துக்கு போட்டேன். அது சாக மாட்டா. அப்படியெல்லாம் போட்டா தான் ஒரு பொண்டாட்டி சொன்னபடி கேப்பா.
அப்ப எதுல போட்டிய? அப்புறம் எதுல போட்டிய?
மூக்குல போட்ட?
மூக்குக்கு கடிக்கம் போட்டேன், ஆ? காதுக்கு மூக்குத்தி போட்டேன், காதுக்கு மூக்குத்தி போட்டேன்,
காதுல செஞ்சியா? சரி.
டேய், காதுக்கு எப்பறம் மூக்குத்தி போட முடியும்?
மூக்குக்கு கடிக்கம் போட்டேன்.
ஏண்டா இவன் என்ன ஆசாரி மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கிறேன்?
ஆ, நீ தான் மாற்றி மாற்றி மாத்திரிய, இப்போ மாற்று. அப்புறம் உன் பொண்டாட்டி போட்டிருக்கா பாரு கீழே, அட கீழே போட்டிருக்காள்ல,
என்ன கீழே போட்டிருக்கா?
சட்டியா?
அட போட்டிருக்காள் தண்டை கொலுசு கொலுசு, அது நான் போட்டதேன்.
ஆமா, நீ போட்டியா?
ஆமாம், நான் போட்டதுனால தான்.
அப்ப எல்லாமே நீ போட்டுட்டு மிச்சத்தை தான் எனக்கு தள்ளி விட்டுருக்க.
இல்லை இல்லை இல்லை, நான் போட்டதுனால தான் ஓ பொண்டாட்டி உனக்கு சொன்னபடி கேட்குறான்.
யாயா
அப்பா முன்னாடிக்கு அரைமுடி போட்டியா இல்லையா?
அதுதான் இப்போ இங்கே தொங்குதுல்ல.
பாத்தியா?
ஆ, அதில் நான் செஞ்ச அற முடிதானே.
ஆமா.
என் பொண்டாட்டிக்கு.
அது மட்டும் இல்லை.
சரி, இதுவெல்லாம் சொல்றீங்க, என் பொண்டாட்டி எங்க பார்த்த?
ஆ ம் ஆ, உன் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டி நான் தான் ஊதிக்கிட்டு இருந்தேன் அடுப்பை.
எங்க பார்த்த நீ? ஆ
அட நான் தங்கத்தை வச்சு ஊதிக்கிட்டு இருந்தேயா.
ஆ
ஊதிக்கிட்டு இருக்கையில இங்கேருந்து வந்துச்சு.
ஆ
வந்த உடனே என் புருஷனை பார்த்தியா அப்படின்னு கேட்டுச்சு.
ஆ
உன் புருஷன் இங்கே வரலம்மா அப்படின்னு.
நீங்க போடுங்க.
அப்படின்னா நான் இன்னொரு தங்கம் கொண்டாந்துருக்கேன், என் புருஷனுக்கு தெரியாமல் கொண்டாந்து தர்றேன். அந்த தங்கத்தை நீ உருக்கி எனக்கு வேற தாலி ஒன்று செஞ்சு கொடுங்க, அதை நான் வச்சு பொழைச்சிக்கிறேன்னு சொல்லி அவன் ஒன்று கொடுத்துட்டு போனான். அதுலேயும் ஒரு குண்டு மணி எடுத்து தான் வச்சுருக்கேன்.
ஆ. அப்ப ஆசாரியெல்லாம் நம்ப முடியாது, மோசமான ஆளா இருக்கியலே.
நம்ப முடியாதுன்னு சொல்லாத.
இல்ல என் பொண்டாட்டி தான் போட்டிருக்கியா இல்ல ஊர்ல உள்ள எல்லா பொண்டாட்டியே?
யாரு நான் செஞ்ச, யார் தாலி கட்டியிருக்காங்களோ அங்கே நாங்கள் செஞ்சதாக தான் இருக்கும் அந்த தாலி.
ஆ அப்படியா?
அந்த அரைமுடி வந்து நாங்கள் செஞ்சதாக தான் இருக்கும்.
சரி.
மூக்குக்கு கடிக்கம் போடுறது நாங்கள் செஞ்சதாக தான் இருக்கும். ஆ, காதுக்கு மூக்குத்தி போடுறது நாங்கள் செஞ்சது தான்.
ஆ ஆ சரி.
ஆமாம், அப்படியெல்லாம் வந்து நாங்கள் வாழ்ந்து வருகிறோம்.
ஆ
இப்போ இப்போ அந்த அளவுக்கு நீ விட சொல்ல முடியாது.
ஹலோ
சொல்ல முடியாதா?
ஹலோ.
உனக்கு தெரியலன்னு சொல்லு, நான் சொல்றேன்.
எனக்கு
தெரியலன்னு சொல்லு.
உனக்கு தான் தெரியலை, இப்போ நீ தான் சொல்கிற.
யார் சொன்னது? அப்ப நீ சொல்லு பாப்போப்பா.
அதை ஏன் என்ன என்கிட்ட கேட்குற?
இல்ல சொல்லு பாப்போம்.
என்ன நீ சொல்லு.
ஆ
அது சொல்லு பாப்பா.
நான்
ஆ சொல்லு பாப்பா மட்டும் அப்புறம் சொல்லுவ.
அதாவது இப்போ நான் சொல்லிடுவேன்.
ஆ ம்
என்ன நான் சொல்லுனேன்னா அது தப்பாயிரும். மணி 3 ஆயிருச்சு, டைம் இல்லை, பொன்னர் சங்கர்லாம் இருக்கிறாங்கன்னா நான் சொல்லணும்னா கரெக்டாக அந்த 3 விடைக்கு 1 மணி நேரம் ஆகும் கண்டிப்பாக.
ஆ ம் ஆமாம். ஆ ஆ கண்டிப்பாக ஒரு மணி நேரம் ஆகாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீ தானே சொன்ன. நான் நீ ஆசாரி, நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும்.
ஆ
பதில் சொல்லிட்டு போகணும் தான் நீ தானே கேட்ட கேள்வி.
அப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்பேன்.
நான் இன்னொரு கேள்வி கேட்பேன்.
ஏ நான் சொல்லுவேன்டா, ஏன்டா யாருக்கு தெரியாதுன்னு சொன்னேன்.
சொல்லல. ஆ, நான் இன்னொரு கேள்வி கேட்பேன்.
இப்ப நான் இன்னொரு கேள்வி கேட்பேன். ஆனா கேளு.
ஆ
கம்மால மாட்டை காதறுத்து பார்த்தாலும் அதுலயும் செவ்வளவுக்கு தடவி இருக்குமா?
ஆ ஆமாம்
எங்க சொல்லு
அது என்ன தெரியுமா? குத்து விளக்கு.
பாப்பா, நான் சொல்கிறேன். ஏயா ஆ ஆ நல்லா சொல்லு, நல்லா சொல்லு.
சொல்லு. ஆசாரி இல்ல, நல்லா கேட்டுக்க. நீ கேட்கறது வந்து என்னைய பத்தி கேட்கல, நீ வந்து விடுகதை மாதிரி போடுற.
ம் சரி. ஆ
நான் கேட்கிற கேள்வி வந்து ஆசாரி மூலியமா தான் கேட்கிறேன்.
ஆ
நீ கேட்கிற கேள்வி என்னைய பத்தி கேட்கணும்.
அப்படி இல்லை, உன்னை பற்றி உன் திறமையை பற்றி தான் கேட்குறேன்.
புரியுதாண்ணா? புரியுதா?
உன்னை பற்றி தான் கேட்குறேன், வேற யாரையும் பற்றி கேட்கல.
இப்ப கம்மால மாட்டை காதறுத்து பார்த்தாலும் அதுலயும் செவ்வளவுக்கு தடவி இருக்குமா?
ஆ ம் ஆமாம்.
எங்க பதில் சொல்ல பார்ப்போம்.
அதுதான் அதை குத்து விளக்கு எப்படி பண்ணாலும் நாங்கள் செய்யும் போது கொஞ்சோண்டு அரக்க வச்சு தான் செய்வான். அப்போ தான் அது சரியாக விளக்கு எரியும்.
இல்ல குத்து விளக்கா?
ஆ ஆமாம்.
கிடையவே கிடையாது.
ஆ அப்புறம் என்ன? ஆ அப்புறம் என்ன?
தெரியுமா உனக்கு இந்த கேள்விக்கு பதில் தெரியுமா தெரியாதா?
என்ன தெரியும்? எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
தெரியாது. நான் சொல்லட்டுமா?
ஆ சொல்லு. ஆ
நான் சொல்லிட்டேனா?
நான் கேட்குற கேள்விக்கு நீ நான் சொல்லிட்டேனா? ம் ஆ
அதாவது இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
சொல்லு.
அதாவது ஆசாரி இருக்காங்களா, ஆசாரி நீங்க இருக்கீங்க, இந்த கேள்விக்கு கரெக்டா பதில் சொல்றேன் பாருங்க.
அதாவது ஆசாரி ஆ
ஆசாரி என்ன பண்ணாங்களா, உங்க சொந்தத்துல ஒரு வீட்டுல ஒரு மாடு ஒன்று கட்டியிருந்துச்சான்.
ம் ம் சரி
அந்த மாடு வந்து நல்லா தலை தலைன்னு நின்றுருக்குது.
சரி.
நல்லா கவனிச்சு கேளுங்க.
ஆ
மாடு நல்லா தலை தலைன்னு நின்றுருக்குது.
ம் ம்
தலை தலைன்னு நிக்கையில அந்த ஊர்ல 4 பேர் பெரிய தலை நாட்டாமைகள் என்ன பண்ணிருக்கிறாங்க, அந்த வழியில போகையில இந்த ஆசாரி மாட்டை பார்த்துட்டாங்க.
ஆ ம் சரி.
அடடா, ஒரு ஆசாரி வீட்டுல இப்படி ஒரு அழகான மாடு நிக்குதேடா, இந்த மாட்டை நம்ம எப்படியாச்சும் வாங்கி ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு அந்த ஊர் தலைவர் நாட்டாமை என்ன பண்ணிட்டாங்க, உங்ககிட்ட வந்து கேட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ ம் சரி.
தம்பி தம்பி ஆசாரி, இந்த மாடு நல்லா இருக்குது, இந்த மாட்டை எனக்கு கொடு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க.
ஆ ம் ம் சரி.
நீங்க வீட்டுக்குள்ள என்ன நினைச்சிட்டீங்க, அடடா யாரும் கேட்காத மாட்டை இந்நேரம் வரையும் கேட்கல, அந்த மாடு உன் பொண்டாட்டிக்கு சீதனமா கொடுத்த மாடு.
ஆ ஆ ஆ சரி.
அந்த காலத்துல எல்லாம் பொண்ணு கொடுக்கையில ஒரு கண்ணுக்குட்டி சேர்த்து கொடுப்பாங்களாமா.
ஆ சரி.
அது உண்மைதானங்க.
ஆ ஆ
ஆனா இப்பெல்லாம் கிடையாது. அந்த காலத்துல கொடுக்கையில ஒரு கண்ணுக்குட்டி சேர்த்தான் தருவாங்களாம்.
ஆ
அது உன் பொண்டாட்டிக்கு வந்த சீதனமான மாடு.
சரி.
அந்த மாட்டை கேட்டுட்டாகன்னு நீ என்ன பண்ணிவிட்ட, அந்த மாட்டை ஒளிச்சு வச்சுட்டு, நீ ஆசாரி தானே, அறிவுள்ள ஆசாரி, மந்திரத்தால 3.75 நாளிகை வீட்டுக்குள்ளேயே மர கட்டையால மாட்டை ரெடி பண்ணிட்டானே.
ஆ ஆ ஆ அதான். ஆமாம். ம் ஆ ஆ ம் ஆமாம், அதுக்கு திறமை
திறமை இருக்கு ஆசாரிக்கு. 3.75 நாளையெல்லாம் மந்திர தந்திரம் எல்லாம் தெரிஞ்சவங்க.
ஆமாம்.
3.75 நாளிகை மாட்டை மரக்கட்டாலே ரெடி பண்ணி 3 நாளைக்குள்ள அந்த மாட்டை நீ உசுறு உண்டாக்கிட்ட.
சரி.
உசுறு உண்டாக்கணும்னு அந்த நாட்டாம இங்கிருந்து வர்றாரு.
ஆ ஆ ம்
என்னப்பா மாட்டை பிடிச்சுக்கிட்டுமான்னு. அதே மாதிரி அந்த மரக்கட்டாயிலே மாட்டை செஞ்சுட்ட.
சரி.
அதாவது மாட்டுக்கு உசுறு வந்து 3.75 நாளிகை தான்.
ஆ
3.75 நாளிகள் உசுறு உண்டாக்கணும்னு அவங்க காசை கொடுத்துட்டாங்க.
ம்
நீ மாட்டை கொடுத்துட்ட.
சரி.
மாட்டை கொடுத்த உடனே வீடு தாண்டி ஒரு 2 காடு தாண்டின உடனே 3.75 நாளிகை முடிஞ்சு போச்சு.
ஆ ம் ஆ
மந்திரம் தந்திரம் முடிஞ்சு போச்சு.
சரி.
மாடு நடு காட்டுக்குள்ள படுத்துக்குச்சு.
சரி.
படுத்துக்குச்சா அந்த 4 பேர் என்ன பண்ணாங்க, ஒருத்தன் வாழை பிடிச்சி இழுத்துருக்கிற வாழை தனியா போச்சு.
ஆமாம். ஆ சரி.
ஒருத்தன் தலையை பிடிச்சி இழுத்துருக்கிறேன், தலை தனியா போச்சு.
ஆ ம்
அப்பதான் சொன்னாங்களாம், அடடா கம்மால மாட்டை காதரத்து பார்த்தாலும் அதுலயும் செவ்வளக்க தடவி ஒட்டிருக்காண்டா ஆசாரி.
ம் ஆ ஆ
கரெக்டா? இப்ப நீ கேட்டது சொல்லு பாப்போம்.
அதுதான் அதுதான் எங்களுடைய ஆசாருடைய சூழ்ச்சி.
நீ என்ன சொன்ன? குத்துவிளக்குன்னு சொல்ற.
ஆ
கதை அர்த்தம் கரெக்டாக கொண்டு வந்தானா? இன்னொரு கேள்வியும் கேட்பேன் ஆசாரிக்கு உண்டதை.
ஆ சரி.
டைம் இல்லாம போச்சு.
ஆ ஆ
அதனால பரவாயில்ல.
சரி.
நீங்க இந்த அரண்மனை நானே வந்த காரணம் என்ன?
ஆ இந்த அரண்மனையில், இந்த அரண்மனைக்கு காவலாளி.
ஆமா ஆமா.
உன்னுடைய பேர் என்ன?
என் பேரா?
ம்
என் பேர் காவலாளி.
காவலாளி.
ஆமா ஆமா.
நீ காவலாளியா? இந்த அரண்மனைக்கு சேவகன், அஸ்தானம்.
ஆமா, அஸ்தானம்.
அஸ்தானம். அப்போ நம்ம சின்ன பிள்ளையில அவங்க வீட்டில் நம்ம குடும்பம் நாங்கள் இருந்து விளையாடையில் பால் மோர் குடிச்சு ரெண்டு பேரும் விளையாட விட்டு கிட்டி அடிச்சு விளையாண்டோம்ல.
ஆடா, அந்த மாணிக்க தட்டாத்தி மாயனா?
ஆனால் நீ தான் அது. ஆமாய்யா.
அடா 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 அடா, ஐயோ அடாடா, அவன் சந்தனமெல்லாம் இங்க ஒட்டிச்சுடா பாலா.
அதை தான் தராங்க, அதை தான் தராங்க.
அடாடா, நம்ம சின்ன பிள்ளையில ஓன் குண்டு ஏன் குண்டுல வந்து அடிக்கும், ஏன் குண்டு ஓன் குண்டுல அடிக்குமே.
ஆமாம், உன் குண்டி தெரிச்சு விடும்ல.
டேய் என்ன குண்டுடா?
இல்ல குண்டு மாத்தி மாத்தி அடிப்போம். ஆமா, இந்த அரண்மனைக்கு வர காரணம்?
இந்த அரண்மனைக்கு வர காரணம், இந்த அரண்மனைக்கு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பொன்னாளி பொண்ணு மரக்கால் செய்து கொடுப்பது பழக்க வழக்கம் அந்த உரை ஊர் ஜெகசோழராசனுக்கு.
ஆமா சரி.
அதனால் இந்த வருடம் மரக்கால் கொடுக்க வேண்டிய வருடம். அதனால் 12,000 திரவியம் உள்ள தங்க மரக்கால் செய்து கொண்டு வந்து விட்டேன். வர வர நாளைகாகிவிட்டது. நாமளை அரண்மனை தங்கி நாளை போலாம் என்று வந்தேன். வந்து பார்த்தேன், நம்மளுடைய ஆசாரத்தை பார்த்தேன். அதனால் இப்பொழுது நான் செம்பகோல ஆசாரி வந்திருப்பதாக நீ பெரியாண்டர் வளத்தில் மட்டும்தான் தெரியப்படுத்த வேண்டும். அப்படி பெரியாண்டர் வளத்தில் மட்டும் தெரியப்படுத்தினால் நான் போகும்போது உன்னை சும்மா விட்டு போக மாட்டேன்.
சரி,
ஆமாம், பெரியாண்டர் வளத்தில் மட்டும்தான் தெரியப்படுத்த வேண்டும்.
எனக்கு என்ன போடுவ?
உனக்கு தங்கத்தால் காப்பாற்றி போடுகிறேன்.
காப்பு உண்டையா?
ஆ காப்புண்டு.
காப்பு
ஆமாம்.
காப்பு உண்டு.
ஆ அதுக்கு பிற்பாடு ஓ அதுக்கு மேலே நான் 12 வருடத்தில் மட்டும்தான் நீ சொன்னாக்கா உன் பொண்டாட்டிக்கு தொங்க தொங்க நான் தான் போடுவேன்.
சரி சரி. என் பொண்டாட்டிக்கு காலையில நீ சொக்க முடிதானே?
ஆமாம். ஆ சொல்ல மாட்டேன்.
சரி சரி.
ஆ நீ எந்த ஊரில் பொண்ணு கிடந்தா தானே உன் பொண்டாட்டிக்கு போடுறது நான் தான் தொங்க தொங்க போடுவேன்.
நான் எந்த ஊர்ல பொண்ணு கட்டிருக்கேன் தெரியுமா?
உண்மையா சொல்றேன் கேளு.
ஆ சொல்லுங்க.
நான் பொண்ணு கட்டினதே பொறுவாதான்.
போடுவேன்.
சொக்கம்பட்டி என் பொண்டாட்டி உன் வீடு தேடி வரும்பாரு.
கண்டிப்பா வர சொல்லு.
ஆமா, வராம விடாது.
அப்ப கேப்பல வந்தா பாத்துக்குவான்.
ஆ சரி, அப்படியே கொஞ்சம் ஓரம் மசுறாரு.
ஆ பாத்துக்குவான். சரி.
ஓரமாறு.
ஆ சரி.
நான் பெரியாண்டவரை கூப்பிட்டுட்டு அப்புறம் உங்களை கூப்பிடுறேன்.
ஆ பெரியாண்டு கூப்பிடு.
ஆ சரி. ஆ ஆல்ரவுண்டு ஆல்ரவுண்டு ரெடியா? ஹலோ சாமி பெரியாண்டவா, எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்க. எந்திரிங்க எந்திரிங்க. சாமி வந்து போட்டு மிதிச்சு புட்டாருன்னா எனக்கு தெரியாது. நான் பாட்டுக்கு கார் ஏறி வீட்டுக்கு போயிருவேன். எழுப்பிடுங்க எல்லாத்தையும், எழுப்பிடுங்க எழுப்பிடுங்க. சின்ன பிள்ளையெல்லாம் வச்சிருந்தா மடியில வச்சு தூக்கிக்கோங்க. எந்திரிங்க.
ஹலோ.
ஹலோ ஹலோ சாமி பெரியாண்டவா, சாமி பெரியாண்டவா, சாமி பெரியாண்டவா,
டேய் சத்தமா.
சாமி சின்னாண்டவோ.
சேவன் சொல்லை கேட்டு சிவந்துதான் தம்பி சங்கர் அவிய பதறி கோவமாய். யாரடா கோட்டைக்கு லஞ்சமுள் வந்தவன்?
யாரோட கோட்டைக்குள் லட்சமல் வந்தவன், யாரோட கோட்டைக்குள் லட்சமல் வந்தவன், அஞ்சமல் வந்தவனே நான் அஞ்சமல் விடுவேனடா.
யாரடா கோட்டைக்கு லஞ்சமுள் வந்தவன்?
யாரோட கோட்டைக்குள் லட்சமல் வந்தவன்,
அந்த நெஞ்ச பிள்ளை பெண்ணடா.
அஞ்சமல் வந்தவனே நான் நெஞ்ச புள்ளைப்பனேடா. யாரோட கோட்டைக்குள் லட்சமல் வந்தவன். ஓடுறா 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 ஓடுறா.
யாரடா கோட்டைக்கு?